வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உயர் அழுத்தம் தொடர்ந்து நீடிக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு தொடர்ந்து நீடிக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களிலும் தமிழகத்தில் பனிப்பொழிவு மட்டுமே இரவு நேரங்களில் நீடிக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வரக்கூடிய நாட்களில் பதிவானாலும் பிப்ரவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் ஓரு இரு இடங்களில் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் தொடர்ந்து நீடிக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக பனிப்பொழிவு விலக வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயிலும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு கணிசமாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. மேலும் இன்று பிப்ரவரி இருபதாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கேரளா, கர்நாடகா, கோவா இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இரு காற்று இணைவின் காரணமாக லேசான மழைப்பொழிவு கேரளா, கோவா, கர்நாடகா இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மாலை இரவு நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயிலும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பனிப்பொழிவு படிப்படியாக தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் வெயிலும் படிப்படியாக பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு கணிசமாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு சற்று முன்னேறி வரும் என்பதால் முதலில் இலங்கைக்கு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி மழை கொடுக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு முன்னேறி வந்து இலங்கைக்கு மழை கொடுத்தாலும் தமிழகத்துக்கு மழை கொடுக்க வாய்ப்பில்லை. தமிழகத்தில் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து உயர் மேகங்கள் வந்து மேகம் சூழ்ந்து காணப்படும். ஆனால் தாழ்வு மேகங்கள் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகுதான் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு முன்னேறி இலங்கை நெருக்கமாக வரும்பொழுது மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. இரு நிகழ்வுகளும் ஒன்று இணைந்து சற்று தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு பகுதி வழியாக மார்ச் ஒன்றாம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு கிழக்கு பகுதி வந்து நிலை கொண்டு மார்ச் இரண்டு மூன்று தேதிகளில் ஒரே இடத்தில் நிலை கொண்டு மார்ச் மூன்றாம் தேதி நான்காம் தேதி சற்று டெல்டா மாவட்டங்கள் மிக நெருக்கமாக வந்து மார்ச் ஐந்தாம் தேதி மன்னார் வளைகுடாவில் நுழைந்து மார்ச் ஆறாம் தேதி குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் மூன்றாம் தேதியே டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டும் மார்ச் நான்காம் தேதி மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டு மார்ச் ஐந்தாம் தேதி குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் பிப்ரவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் மேலும் டெல்டா மாவட்ட கடல் ஓரங்களிலும் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு முன்னேறி வரும் வருவதை பொறுத்து பிப்ரவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா மாவட்டங்கள் மேலும் இரவு நேரங்களில் சென்னைக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் ஒன்றாம் தேதி டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் மேலும் மத்திய மாவட்டங்கள் வரை மழை எட்டி பிடித்து கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும். மார்ச் இரண்டாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் இரண்டாம் தேதி. மார்ச் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் மூன்றாம் தேதி. மார்ச் நான்காம் தேதி மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டிருக்கும். மார்ச் நான்காம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் ஐந்தாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் ஆறாம் தேதி மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிகழ்வு நிலை கொண்டிருக்கும் என்பதால் கேரளா, கர்நாடகா, மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு குளிர்ந்த சீதோசன நிலை இருந்தாலும் மழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மேற்கு பகுதி, தென்காசி, விருதுநகர், மேலும் தேனி, வால்பாறை, கொடைக்கானல், திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே மார்ச் இரு ஆறாம் தேதி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா மாவட்டங்கள், பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவே சென்னைக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் ஒன்றாம் தேதி டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை கொடுத்து கொண்டிருக்கும் வேளையில் மத்திய மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இரண்டாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து மழை நீடிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் மூன்றாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் நான்காம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் ஐந்தாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் ஆறாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கர்நாடகாவுக்கு மேற்கு பகுதி அரபிக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். வங்கக்கடலிலிருந்து செல்லும் காற்று சுழற்சி அரபிக்கடல் சென்ற பிறகு அரபிக்கடலில் இருக்கும் வளிமண்டல சுழற்சியோடு ஒன்று ஒரு இணைப்பு சுழற்சியாக வட மாநிலங்களுக்கும் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை நிகழ்வு வேகமாக முன்னேறி வந்தால் பிப்ரவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளிலும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும். ஆனால் நிகழ்வு வேகமாக முன்னேறி வர வராமல் சற்று தாமதமாக வந்தால் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு முதலில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு தமிழகத்துக்கு மழை கொடுத்து நிகழ்வு அரபிக்கடல் சென்ற பிறகு மீண்டும் தமிழகத்தில் பிப்ரவரி ஆறாம் தேதியிலிருந்து படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி மன்னிக்கணும் மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து மீண்டும் பனிப்பொழிவு தமிழகத்தில் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மார்ச் இரண்டாவது வாரம் தமிழகத்துக்கு மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரை இப்போதைக்கு இரவு நேரங்கள் பனிப்பொழிவு, பகல் நேரங்கள் வெயில் இருந்தாலும் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு வானிலை படிப்படியாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழை என்பது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தமிழகத்துக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையே நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதியிலும் தரைக்காற்று இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் கணவாய் பகுதி, தென்காசி கணவாய் பகுதி, ஆரியங்காவு கண கணவாய் பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே இன்று பிப்ரவரி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதி வரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் வருகிற நாட்களில் வங்கக்கடலில் காற்று சுழற்சி இப்போது நிலை கொண்டிருந்தாலும் சற்று முன்னேறி வரும். மேலும் ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வோடு இணையும் என்பதால் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் மார்ச் மன்னிக்கணும் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் மேலும் தமிழகத்திலும் தரைக்காற்று வருகிற நாட்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து தரைக்காற்று சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.